நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, princess cut video cutting video ஏற்கனவே ஆல்ரெடி போட்டிருக்கேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஸ்டிச்சிங் வீடியோ வந்து பார்க்க போகிறோம். எப்படி வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறது அப்படிங்கிறத ஃபுல் எக்ஸ்பிளனேஷனோடு வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிரின்சஸ் கட்டில் வந்து பார்த்திங்கன்னா பேக் பீஸ் ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணி பேக் பீஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்துட்டு தைக்கலாம். ஆல்ரெடி இந்த மெஷர்மெண்ட் எல்லாமே வந்து கட்டிங் வீடியோவில் இருக்குது, பார்க்காதவங்க அதை வந்து பார்த்துக்கோங்க. இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பீஸில் எதையுமே நம்ம என்ன பண்ண போகிறதில்ல, பெரட்டி தான் நம்ம எல்லாமே அடிக்க போகிறோம். ஏன்னா நம்மளுடைய ஆன்லைனில் நீங்கள் எப்படி ஆர்டர் பண்ணால் அந்த ப்ளவுஸ் இருக்குமோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா ஸ்டிச் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இது எல்லாமே பென்சிலில், ஒயிட் பென்சிலில் மார்க் பண்ணியிருக்கிறதுனால இப்போ நம்ம இதோட ட்ரேசிங் வந்து பேக் சைடு உள் சைடு வந்து விழுகணுங்கிறதுனால நம்ம வந்து சாக் பீஸில் வந்து போட போகிறோம். எப்படின்னு வந்து பார்த்துக்கோங்க. ரொம்ப நாள் ஆச்சு லைவ் போட்டு, கிட்டத்தட்ட ஒரு 8 months இருக்கும். இப்போ தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு லைவ் போட்டுட்ருக்கேன். அதுவும் இன்றைக்கி வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண முடியாத சூழ்நிலைங்கிறதுனால இன்றைக்கி வந்துட்டு நான் வீடியோ வந்துட்டு போடுறேன், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து இப்படி ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரேசிங் மாதிரி வந்து விழுகும். இந்த ட்ரேசிங் வந்து பார்த்திங்கன்னா இதில் தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம் ரவுண்ட் நெக்கில். இது back hook, princess cut blouse with measurement, அதாவது 40 சைஸ் இருக்கிறவங்களுக்கான மெஷர்மெண்ட் ப்ளவுஸு. ஒரு மணி நேரத்தில் எப்படி வந்துட்டு இதை வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத ஃபுல் வந்து எக்ஸ்ப்ளனேஷனோட பார்க்க போகிறோம். சப்போஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணி ஸ்டிச் பண்ணனா டைமிங் வந்து கொஞ்சம் அதிகம் வந்து ஆகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நெக்கை வந்து ஃபஸ்ட்டு அடிச்சிடலாம். நீங்கள் நான் தைக்கிறப்ப கவனிக்க வேண்டியது என்னென்னா, என்னுடைய ஃபிங்கர்ஸ் வந்து எப்படி வந்து மூவ் ஆன் ஆகுது அப்படிங்கிறத வந்து நல்லா பாருங்கள். ஏன்னா இதுதான் ரொம்ப முக்கியம். நமக்கு சுருக்க விழுகக்கூடாது, தையல் வந்து அழகாக வந்துட்டு இருக்கணும், உள்ளே வந்து எந்த பிசுறும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டினா இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கழுத்து உங்களுக்கு சில பேருக்கு வந்து Begginners ஆக இருக்கவங்களுக்கு கழுத்து வந்து அகலமாயிரும். அந்த மாதிரி ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணுறோம். இப்போ இந்த எக்ஸஸாக இருக்கிற நூலெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து தையல் போட்ட மாதிரியே கீழே வந்து என்ன பண்ணுங்க, தையல் வந்து போடுங்க. இங்கே வந்து ஆல்ரெடி நாச் போட்டிருக்கோம், அந்த நாச்லேயே வந்து தையல் போடுங்க.
இந்த மாதிரி துணியை வந்து நல்லா கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி நீ விட்டு ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு உள் துணி நம்ம மேலே பார்த்து தைக்கிறதுனால உள் பக்கம் வந்து பிசுறு இல்லாமல் வந்து இருக்கும். எதுனாச்சும் டவுட் அப்படின்னா வந்து கேளுங்க, மெசேஜ் பண்ணுங்க. ஆல்ரெடி வந்துட்டு 2025க்கான ஃப்ரீ Tailoring class தான் இது போயிட்டுருக்கு. இதுக்கான வீடியோஸ் எல்லாமே பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பாருங்கள். இப்போ தான் சேனலுக்கு நீங்கள் புதுசாக வரீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இப்போ இதில் ஒவ்வொரு ஸ்டெப்ஸாக வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணி வந்துட்டு ஸ்டிச்சிங் பண்ணுறேன். இப்போ இதை பார்த்தீங்கன்னா இந்த நெக்கை வந்து கட் பண்ணிவிட்டு அப்போ ஒரு 1/4 இன்ச்சுக்கு முன்னாடி விட்டு வந்து கட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக நீங்கள் பண்ண வேண்டியது, இந்த பெண்டு நமக்கு நல்லா வேணும் அப்படின்னா இந்த எங்கேருந்து உங்களுக்கு பெண்டு வந்து தெரியுதோ அந்த இடத்துலலாம் வந்து தையலை ஒட்டி, இங்கே இப்போ நம்ம தையல் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதை ஒட்டி வந்து கட் பண்ணுங்க. தையலை கட் பண்ணிட வேண்டாம், தையலை ஒட்டி வந்து கட் பண்ணிங்கன்னா அந்த ஷேப் வந்து உங்களுக்கு அழகாக வரும். ஒரு மணி நேரத்தில் நீங்கள் ஒரு ப்ளவுஸ் தைக்கலன்னா கண்டிப்பாக தைக்கலாம். எப்படின்னா கட்டிங் வந்து பர்ஃபெக்டாக எடுத்து மெஷர்மெண்ட்டுக்கு கரெக்டாக போட்டு நீங்கள் கட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு 3/4 மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரத்தில் நம்ம என்ன பண்ணிடலாம், அழகாக ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இப்படி அடிச்சிருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து உள்பக்கமாக திருப்பி விட்டுக்குங்க. இந்த மாதிரி திருப்பி விட்டதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலே வந்து அமுக்கு தையல் போட்டுருங்க.
இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணுறப்ப கழுத்து வந்து நமக்கு நீட்டாக வரும். இப்போ கீழே வந்து தையல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வந்துட்டு சுருக்கம் இல்லாமல் வந்து பார்த்துக்கோங்க. நம்ம வந்து பரட்டி போட்டு அடிக்கிறது வந்து நம்ம லேஸ் தான் வைக்க போகிறோம். அதனால் ஒரு 3/4 இன்ச்சுக்கு மேலே வந்து இதை தையல் போட்டுக்கோங்க. தைக்கிறப்ப பார்த்து கவனமாக தைங்க. இங்கே பாருங்கள், தையல் வந்து விழுகலை. இப்போ கீழே ஒரு தையல் வந்து நம்ம போடணும். இதுக்கான கட்டிங் வீடியோ வந்து பார்த்துருங்க. மெயினாக வந்து பாட்டி ப்ளவுஸ், அதாவது கிராண்ட்மா ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங்கை பார்த்துட்டு கட்டிங் ஸ்டிச்சிங்கை இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து புரியும். இப்போ வந்து சுற்றிலுக்கு வந்து தையல் போட்டுருங்க. லைனிங் துணிங்கிறதுனால. இப்போ எக்ஸஸ் பீஸை வந்து கட் பண்ணி விட்டுருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்துட்டு கட் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னா நெஞ்சுப்பட்டி வந்து வச்சிடணும். அதாவது ஹூக் பீஸும் வளைய பீஸும் வந்துட்டு நமக்கு வச்சிடணும். இதோட கட்டிங் மெத்தட்ஸ் எல்லாமே வந்துட்டு ஆல்ரெடி வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் வந்து பாருங்கள். ஒன் சைடு வந்து 2.5 இன்ச் பீஸும் இன்னொரு சைடு வந்து 3 இன்ச் பீஸும் வந்து வைக்கணும். பிரின்சஸ் கட்டில் இது பேக் ஹூக்கு வச்சு எப்படி வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். கட்டிங் வீடியோ வித் மெஷர்மெண்ட்டோடு இருக்குது. இது 40 சைஸ் அளவு இருக்கிற ப்ளவுஸு. எண்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ரெடிமேட் ப்ளவுஸ் மாதிரியே இருக்கும். ஒரு சில காரணத்தினால வீடியோஸ் வந்து எடுக்க முடியல, அதனால் லைவுக்குள்ள வந்துட்டு வீடியோ போடுறேன். இதில் எதுவும் புரியல அப்படின்னா கேளுங்க, மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து இந்த மாதிரி மடித்து இந்த பக்கம் வந்து தையல் போட்டுருணும். பிரின்சஸ் கட் ப்ளவுஸில் ஸ்டிச்சிங் வந்து ஈஸியாக இருக்கும். கட்டிங் தான் கொஞ்சம் நமக்கு வந்து மெஷர்மெண்ட் வந்து கால்குலேட் பண்ணி நமக்கு போடுறது வந்து கஷ்டமாக இருக்கும். நீங்கள் பார்ட்டி ப்ளவுஸ் வீடியோ பார்த்துட்டீங்க, கட்டிங் வீடியோ ஸ்டிச்சிங் வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த பிரின்சஸ் கட் ப்ளவுஸை நீங்கள் ஈஸியாக வந்து என்ன பண்ணிக்கலாம், கட்டிங்கும் ஸ்டிச்சிங்கும் வந்து பண்ணிடலாம். சொல்கிற அளவுகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணி எப்படி வந்துட்டு நான் மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேனோ அதே மாதிரியே எடுத்து நீங்கள் கட்டிங் போட்டு ஸ்டிச்சிங் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து புரியும். இந்த சைடில் வந்து போட்டிருக்கேன் பாருங்கள், இவ்வளோ அளவு.
எப்போ இருந்து இப்படி தெரியுது பிளாக்கா? ஸ்க்ரீன் சரி பண்ணுங்க மேம். மேம் ப்ளீஸ், வீடியோவில் நீங்கள் தெரிய மாட்டீங்க. வீடியோவில் நான் தெரிய மாட்டேன், வீடியோஸில் வந்து ஸ்டிச்சிங் மட்டும்தான் தெரியும். பிளாக்காக இருக்குன்னா எப்படி இருக்குது? எதுவுமே வியூ எதுவுமே தெரியலைங்களா? வாய்ஸ் கேட்குதா? எதுவுமே தெரியலையா? வாய்ஸ் கேட்குதா? என்ன ப்ராப்ளம் தெரியலையே. இப்போ தெரியுதுங்களா? இப்போ வீடியோஸ் தெரியுதா? இப்போ வீடியோ தெரியுதான்னு சொல்லுங்க. இப்போ வீடியோஸ் தெரியுதான்னு சொல்லுங்க. இன்னும் நம்ம மெயின் இதுக்கு போகலை, இப்போ தான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கோம். வீடியோஸ் தெரியுதான்னு சொல்லுங்கள். நீங்கள் சொன்னீங்கன்னா அடுத்து ஸ்டார்ட் பண்ணுவேன் நான். வீடியோஸ் கிளியராக இருக்கா இல்லையா? ஓகே, வீடியோஸ் கிளியராக இருக்கா என்னன்னு சொல்லுங்கள். மெசேஜ் வரமாட்டேங்குது.
சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம இப்போ ஹூக் பீஸ் வச்சாச்சு. அடுத்து நம்ம வைக்க போகிறது வந்துட்டு வளைய பீஸு. அது வந்து என்ன பண்ண போகிறோன்னா உள் சைடு வச்சு வெளிப்பக்கமாக நம்ம வந்து திருப்பணும். அது எப்படின்னு வந்துட்டு பாருங்கள். ஹாஃப் இன்ச்சில் கீழே இந்த மாதிரி விட்டுருங்க. இப்போ கொஞ்சம் வந்து இதை வந்து கட் பண்ணிடுங்க. இதை வந்து இப்படி கட் பண்ணிடுங்க. கொஞ்சமாக அந்த மாதிரி உள்ளே தள்ளி என்ன பண்ணிக்கோங்க, வச்சுட்டு ஸ்டிச் பண்ணுங்க. இதுக்கு நீங்கள் பேக் ஹூக்குங்கிறதுனால வளையம் வைக்கலாம், த்ரெட் வைக்கலாம், இல்லை we safe வந்து வைக்கிறதுனால வைக்கலாம். இந்த மூணுமே வைக்கலாம். ஒவ்வொரு இதுவும் வைக்கிறப்பையும் நம்ம கொஞ்சம் பார்த்து வந்து வைக்கணும். ஒவ்வொரு தடவையும் தைக்கிறப்பையும் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக வந்து தைங்க. வீடியோஸ் தெரியுதுங்களா இல்லையா சொல்லுங்கள், அப்போ தான் ஸ்டிச் பண்ண முடியும். இப்போ தெளிவாக தெரியுதா?
வாய்ஸ் கேட்குது, எதுவுமே தெரியல.